Happy rainy morning. It's Friday morning. மார்னிங்கே வந்து ஒரு மேரேஜ் இருந்தது. அதுக்கோசரம் வந்து ஊரப்பாக்கம் போயிட்டு சீக்கிரமே கிளம்பி போயிட்டு வந்தாச்சு. ஸோ வரும்போதே பார்த்தீங்கன்னாக்கா தூறல் ஆரம்பிச்சிடுது. நான் மாடிக்கு போயே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஜஸ்ட்டு ஒரு விசிட் தான், அதுக்குமே டைம் இல்லை, மழை வேறு. ப்ளஸ் நான் அம்மா வீட்டில் இருக்கேன், அம்மாவுக்கு உடம்பு முடியலைங்கிறதுனால அம்மாவை பார்த்துட்ருக்கேன். ஸோ மாடிக்கு வரவே முடியல. கத்திரிக்காய் அப்புறம் புடலங்காய் நிறைய காய் வந்து இருந்தது. இதெல்லாம் விட்டோம் அப்படின்னா முத்திடும், அதுக்கப்புறம் நமக்கு சாப்பிட முடியாது இல்லையா, வேஸ்ட்டாக போயிடும். அதனால வந்து சரி மழை இருந்தாலும் பரவாயில்ல இன்றைக்கி வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூறல் இருக்கும்போதே மாடிக்கு வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் நிறையா இருந்தது, கத்திரிக்காய் பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வரி புடலை, நீட்டாக வரி புடலை. இது வந்து டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நறுக்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ தண்ணி விடும். நம்ம வந்து ஒரு காய் வதக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 நிமிஷத்தையும் நம்ம வந்து வதக்கிடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரி புடலையும் கத்திரிக்காயும் harvest பண்ணியாச்சு. Happy gardening.